தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. தமிழ் வேதாகம கேள்விகள் என்கிற எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வீடியோவில் David வாழ்ந்த காலத்திலிருந்து அடுத்த இருபது கேள்விகளை உங்களுக்காக தொகுத்து வந்துள்ளோம். முந்தைய கேள்விகளுக்கு எங்களது David பிளேலிஸ்டை காணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கேள்விகள் எடுக்கப்பட்ட வேதாகம பகுதி ஒன்று samuel பதினாறாவது அதிகாரம் முதலாவது வசனம் முதல் ஒன்று ராஜாக்கள் இரண்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம் வரை. வீடியோவை பார்ப்பதற்கு முன்னால் நீங்கள் இன்னும் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை எனில் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் ஒவ்வொருவரின் சப்ஸ்கிரிப்ஷன் மற்றும் லைக் தேவ வார்த்தையை அதிகமாக பகிர எங்களை ஊக்குவிக்கும். கேள்வி நாற்பத்து ஒன்று. தேவனுடைய பெட்டியை பிடித்தது யார்? Option A Ahio, option B Ahimelech, option C Uzzah, option D Uriah. சரியான விடை சி Uzzah. இருப்பிடம் இரண்டு samuel ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம். கேள்வி நாற்பத்து இரண்டு. கிரேத்தியருக்கும் பிலேத்தியருக்கும் தலைவனாயிருந்தது யார்? Option A Benaiah, option B Seraiah, option C Jehoshaphat, option D Abishai. சரியான விடை ஏ Benaiah. இருப்பிடம் இரண்டு samuel எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். கேள்வி நாற்பத்து மூன்று. ராஜகுமாரரை விருந்துக்கு அழைத்தது யார்? Option A Amnon, option B Adonijah, option C Absalom, option D Solomon.
சரியான விடை சி Absalom. இருப்பிடம் இரண்டு samuel பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்து மூன்றாவது வசனம். கேள்வி நாற்பத்து நான்கு. யோனத்தான் தாவீதுக்கு கொடுத்ததாக குறிப்பிடாதது எது? ஆப்ஷன் ஏ சால்வை, ஆப்ஷன் பி பாதரட்சை, ஆப்ஷன் சி பட்டயம், ஆப்ஷன் டி வஸ்திரம். சரியான விடை பி பாதரட்சை. இருப்பிடம் ஒன்று samuel பதினெட்டாவது அதிகாரம் நான்காவது வசனம். கேள்வி நாற்பத்தைந்து. தாவீதின் குமாரனாகிய Shephetiah வின் தாய் யார்? ஆப்ஷன் ஏ அபித்தாள், ஆப்ஷன் பி எக்லாள், ஆப்ஷன் சி abigail, ஆப்ஷன் டி மாக்காள். சரியான விடை ஏ அபித்தாள். இருப்பிடம் இரண்டு samuel மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம். கேள்வி நாற்பத்து ஆறு. யாருடைய பட்டயம் Uriah வைக் கொன்றது? ஆப்ஷன் ஏ அமலேக்கியரின் பட்டயம், ஆப்ஷன் பி மோவாபியரின் பட்டயம், ஆப்ஷன் சி பெலிஸ்தரின் பட்டயம், ஆப்ஷன் டி அம்மோன்புத்திரரின் பட்டயம். சரியான விடை டி அம்மோன்புத்திரரின் பட்டயம். இருப்பிடம் இரண்டு samuel பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். கேள்வி நாற்பத்து ஏழு. Amnon ஐ பகைத்தது யார்? Option A Adonijah, option B Solomon, option C David, option D Absalom.
சரியான விடை டி Absalom. இருப்பிடம் இரண்டு samuel பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்திரண்டாவது வசனம். கேள்வி நாற்பத்தி எட்டு. David இஸ்ரவேலின் எல்லா மூப்பர்களுடனும் உடன்படிக்கை பண்ணிய இடம் எது? Option A Hebron, option B Jerusalem, option C Mahanaim, option D Bethlehem. சரியான விடை ஏ எபிரோன். இருப்பிடம் இரண்டு samuel ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். கேள்வி நாற்பத்து ஒன்பது. David இன் ஊழியக்காரரின் ஒரு பக்கத்துத் தாடியை சிரைத்தது யார்? Option A Nahash, option B Hanun, option C Hadadezer, option D Machir. சரியான விடை பி Hanun. இருப்பிடம் இரண்டு samuel பத்தாவது அதிகாரம் நான்காவது வசனம். கேள்வி எண்பது. நோபில் கர்த்தருடைய சந்நிதியில் தடைப்பட்டிருந்தவன் யார்? Option A Gera, option B Ahimelech, option C Shimei, option D Doeg. சரியான விடை டி தோவேக்கு. இருப்பிடம் ஒன்று samuel இருபத்து ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். கேள்வி ஐம்பத்து ஒன்று. David ஆல் நீதிமான் என்று குறிப்பிடப்பட்டவன் யார்? Option A Ishbosheth, option B Achish, option C Barzillai, option D Saul.
சரியான விடை ஏ ishbosheth. இருப்பிடம் இரண்டு samuel நான்காவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். கேள்வி ஐம்பத்து இரண்டு. ஆதாதேசருக்கு உதவி செய்ய வந்த சீரியர் எந்த பட்டணத்தை சேர்ந்தவர்கள்? ஆப்ஷன் ஏ சமாரியா பட்டணம். ஆப்ஷன் பி சோபா பட்டணம். ஆப்ஷன் சி தமஸ்கு பட்டணம். ஆப்ஷன் டி சோதோம் பட்டணம். சரியான விடை சி தமஸ்கு பட்டணம். இருப்பிடம் இரண்டு samuel எட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். கேள்வி ஐம்பத்து மூன்று. David யாருக்கு அவனது தகப்பனின் நிலங்களை திரும்பக் கொடுப்பதாக கூறினான்? ஆப்ஷன் ஏ மேவிபோசேத்துக்கு. ஆப்ஷன் பி இஸ்போசேத்துக்கு. ஆப்ஷன் சி சீபாவுக்கு. ஆப்ஷன் டி மீகாவுக்கு. சரியான விடை ஏ மேவிபோசேத்துக்கு. இருப்பிடம் இரண்டு samuel ஒன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனம். கேள்வி ஐம்பத்து நான்கு. David நிருபத்தில் யார் சாக வேண்டுமென்று எழுதியிருந்தான்? Option A Uzzah. Option B Shimei. Option C Absalom. Option D Uriah. சரியான விடை டி Uriah. இருப்பிடம் இரண்டு samuel பதினொன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். கேள்வி ஐம்பத்து ஐந்து. எஷிமோனுக்கு தெற்கில் இருந்த அந்தர வெளி எது? ஆப்ஷன் ஏ சீப் வனாந்தரம். ஆப்ஷன் பி மாகோன் வனாந்தரம். ஆப்ஷன் சி பாரான் வனாந்தரம். ஆப்ஷன் டி சீன் வனாந்தரம்.
சரியான விடை பி மாகோன் வனாந்தரம். இருப்பிடம் ஒன்று samuel இருபத்து மூன்றாவது அதிகாரம் இருபத்து நான்காவது வசனம். கேள்வி ஐம்பத்து ஆறு. David ஆதாதேசரின் பட்டணங்களிலிருந்து மகா திரளாய் எவைகளைக் கொண்டு வந்தான்? ஆப்ஷன் ஏ வெண்கலத்தை, ஆப்ஷன் பி வெள்ளியை, ஆப்ஷன் சி தானியத்தை, ஆப்ஷன் டி பொன்னை. சரியான விடை ஏ வெண்கலத்தை. இருப்பிடம் இரண்டு samuel எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். கேள்வி ஐம்பத்து ஏழு. கூலிப்படை கலந்து கொண்ட யுத்தத்தில் சீரியர் யாருக்கு முன்பாக முறிந்தோடினார்கள்? ஆப்ஷன் ஏ அபிசாயிக்கு முன்பாக, ஆப்ஷன் பி Benaiah வுக்கு முன்பாக, ஆப்ஷன் சி David க்கு முன்பாக, ஆப்ஷன் டி யோவாபுக்கு முன்பாக. சரியான விடை டி யோவாபுக்கு முன்பாக. இருப்பிடம் இரண்டு samuel பத்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். கேள்வி எண்பத்து எட்டு. David வருவதற்கு முன்னால் ஈசாயின் குமாரர் எத்தனை பேர் சாமுவேலுக்கு முன்பாக கடந்து சென்றனர்? ஆப்ஷன் ஏ மூன்று பேர், ஆப்ஷன் பி நான்கு பேர், ஆப்ஷன் சி ஏழு பேர், ஆப்ஷன் டி எட்டு பேர். சரியான விடை சி ஏழு பேர். இருப்பிடம் ஒன்று samuel பதினாறாவது அதிகாரம் பத்தாவது வசனம். கேள்வி ஐம்பத்து ஒன்பது. அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் தேசத்திலிருந்து துரத்திவிட்டது யார்? Option A David, option B Solomon, option C Saul, option D Absalom.
சரியான விடை சி சவுல். இருப்பிடம் ஒன்று samuel இருபத்தி எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். கேள்வி அறுபது. சவுலின் பாளையத்திற்குள் தன்னோடு கூட வரப்போவது யார் என்று David ஆல் கேட்கப்பட்ட அகிமெலேக்கு யார்? ஆப்ஷன் ஏ ஏவியன், ஆப்ஷன் பி கானானியன், ஆப்ஷன் சி ஏத்தியன், ஆப்ஷன் டி எபூசியன். சரியான விடை சி ஏத்தியன். இருப்பிடம் ஒன்று samuel இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம். கேட்கப்பட்ட கேள்விகளில் எத்தனை கேள்விகளுக்கு சரியான விடையளித்தீர்கள் என்பதை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்கள் வேதாகம அறிவை பெருக்கிக் கொள்ள உதவியாக இருந்தால் இதை உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தேவன்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.